Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் விருந்து தான் பண்ண போகிறேன். என்னென்னா ஊர்லேருந்து நம்ம அண்ணா பசங்கள்லாம் வந்திருக்காங்க, மருமக மருமகள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி ஒரு சூப்பர் விருந்து. நார்மலாகவே நம்ம விருந்து பண்ணுவோம், இன்றைக்கி பிள்ளைங்களாம் வந்திருக்கிறதுனால ஒரு விருந்து ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோ அளவில் mutton varuval செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ வந்து நீங்கள் பாருங்கள். 3 கிலோ அளவுக்கு மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு வந்து அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, சும்மா லைட்டாக அந்த சின்ன சின்ன மெலிசான எலும்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் போட்டிருக்கோம். ஆனால் மேக்ஸிமம் முக்கால்வாசி எலும்பே இல்லாமல் தான் இருக்கும். இப்போ நான் வந்து வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், அடுத்து உப்பு கலந்துருவோம். கலந்து விட்டு மூடி போட்டு 7 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் அருமையாக வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு மட்டன். நம்ம நீ தாளிக்கிற வேலை மட்டும்தான். மட்டன் வேக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஒரு அகலமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வறுவல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அகலமாக இருக்கணும் பாத்திரம்லாம். அதனால் இந்த பாத்திரம் உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். தாராளமாக 3 கிலோ அளவில் நம்ம வந்து செய்கிறது கரெக்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் 3 கிலோ அளவுக்கு கிரேவி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து 3200 ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கினு நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் நீங்கள் எல்லாம் கேட்பீங்க அப்படின்றக்காக தான் இந்த கடாயை பற்றி சொல்கிறேன். நம்ம ஃபேமிலி வந்து பெருசாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டுங்க யாருனா வந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கடாய் இருந்ததுன்னா நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் குசியாக இருக்கும். ஏன்னா அகலமாக செய்கிறப்போ நல்லாயிருக்கும். இல்லைன்னா சின்ன கடாயை வச்சுக்கிட்டு எப்படா இதை செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா. அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துடணும். சேர்த்துட்டு நான் வந்து 4 பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்கி விட்ருவோம். மட்டன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 3/4 ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. இதை பவுட்ரு பண்ணிடலாம். அரைச்சி பவுட்ரு சேர்த்துடலாம். அவ்வளோதான். வதக்கிட்டு இப்போ மட்டன் சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ வேக வச்ச மட்டனை அப்படியே தண்ணியோடையே சேர்த்துடலாம். நம்ம வந்து உப்பு எதுவுமே சேர்த்துக்கல. நம்ம கறியில் வேக வைக்கிறப்ப போட்டோம் இல்லையா, அந்த உப்பே கரெக்டாக இருக்குது. அதனால எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வேக விட்டுறலாம். நல்லா தண்ணி வத்திருச்சு. கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிருச்சு பாருங்க.
தண்ணி நல்லா வற்றி ட்ரையாக அந்த ஆகணும் இல்லையா, அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஒரு 10-20 நிமிஷத்துக்கிட்ட அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வேக விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் இறக்கிக்கோங்க. நீங்கள் கறியில் ஊற்றுற தண்ணியை பொறுத்து டைமிங் உங்களுக்கு வந்து மாறுபடும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வறுவல்னா ரொம்ப ட்ரையாக இல்லை, இதை அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த அளவுக்கு கூட தண்ணியாக இருக்காது, இன்னும் ட்ரையாக தான் இருக்கும். அதனால் இப்போயே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா தான் அந்த மசாலாவோட சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் இறக்கிடுறேன். சூப்பரான வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நானே சாப்பிட மாட்டேன் மட்டன், ஆனால் இது செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா இறக்குறப்ப அப்படியே 2-3 மட்டன் அப்படியே உள்ளே போச்சு. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாச்சு. இந்த மட்டன் பார்த்தீங்கன்னா குர்பானி அண்ணன் வீட்டில் குர்பானி கொடுத்துட்டு அந்த மட்டனில் எனக்கு பங்கு ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் தான் நான் இன்றைக்கி வந்து மட்டன்லாம் செஞ்சேன். ரொம்ப அருமையாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டீம் குக்கரில் வந்து ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ குழம்பு வந்து இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, மட்டன் குழம்பு ரசம் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம். ஏன்னா முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்றதுக்காக எதையுமே வீடியோவில் காட்டல. ஏன்னா வறுவல்ங்கிறப்போ 3 கிலோ கம்மியாக செஞ்சுருக்கோம். ஆனால் 3 கிலோவில் நம்ம வந்து வீடியோவில் இருக்காது இல்லையா, அதனால கொஞ்சம் அதிக குவான்டிட்டி இருந்தால் நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கேன். அதே போல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. அப்புறமா இப்போ நான் வந்து எடுத்து வச்சிடறேன். சாப்பிட போகிறோம் நாங்கள்.
இன்றைக்கி மட்டனில் வந்து வறுவல், மட்டன் குழம்பு, ரசம் இதுதான் செஞ்சுருக்கேன் பசங்களுக்காக. பெரிய பையன் மட்டன் மட்டும்தான் சாப்பிடுவான். இன்றைக்கி அவனுக்காக மட்டன் மட்டும்தான் செஞ்சுருக்கோம். சின்ன பையன் வந்து இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். அதனால அவனுக்கு சாயங்காலம் வந்தால் வேறு எதுனா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சவுண்டு பார்த்தீங்களா, மாடியில் எல்லாம் கையமையா கையமையான்னு கத்திட்டு கிடப்பாங்க. என்னதான் பேசுகிறோம் என்னதான் இல்லை, அப்படியே அரட்டை அடிச்சுக்கிட்டே பொழுதெல்லாம் எங்களுக்கு போகுது. அருமையான மட்டன் குழம்பு, ரொம்ப கெட்டியாலாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக மட்டன் குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி மட்டன் குழம்பு, வறுவல், ரசம் எப்பயும் சாப்பிட்றதானே
இதோ இருக்கு பாருங்க, சூப்பரான வறுவல்.
வறுவல். நானே சாப்பிட மாட்டேன், இல்லை நானே மட்டன் வந்து சாப்பிட மாட்டேன்.
இவ்வளோ வறுவல் எங்களுக்கு தான்.
ஆனால் வந்தீங்கன்னா இப்போ மட்டன் பீஸ் வந்து நான் எடுத்து சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கறியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது என்னென்னா குர்பானி கறி. நம்ம அண்ணன் வீட்டில் இருந்து இன்னைக்கு இந்த வருஷம் எனக்கு வந்து குர்பானி பங்கு வந்துச்சு. அந்த பங்குல செஞ்ச மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல். இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா அண்ணன் வீட்டிலேருந்து வந்த சீரு. அவன் சிரிக்கிறா பாருங்க, அவன் சிரிக்கிற பாருங்க, வெக்கத்தை பாருங்க, வெக்க வேற விடுவா அவ.
ஐயோ வெக்கம் வேற. நாங்க எங்களுக்கு வேற இப்போ டைம் ஆயிடுச்சு, ஏன்னா ஒருத்தனை கூப்பிட போகணும்.
ஆமா, அவனுக்கு வந்து ஐப்பு வந்து சாரி அன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். 4 நாள் கொண்டாட்டம் வந்து இருந்துச்சு. 4 நாளைக்கு அப்புறமா ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். ரைஸும் ரெடி. இப்போ இவங்க சாப்பிட்டு அவனை கூப்பிட்றதுக்காக கிளம்புவாங்க கொஞ்சம் நேரத்தில். கடையில் கொஞ்சம் வேலை இருக்கான், அதனால கடையில் போயிட்டு கொஞ்சம் என்னென்னு பார்த்துட்டு அப்படியே பையனை கூப்பிட்றதுக்கு இந்த 4 பேருமே போகிறாங்க. இந்த 3 பேருமே, ஆமாம் 3 பேருமே அணிக்க கூப்பிட போகிறாங்க. எல்லா தட்டெல்லாம் எடுத்து வச்சு ஒரு விசிட் விட்டாச்சு, வருவாங்க இப்போ இனிமேல். அப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டு பார்க்கலாம்.